பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் நம்பிக்கை ஆரூர் தம்பி.
என் அன்பு உறவுகளுக்கு பொன்னான ஒரு காலை வணக்கம். இந்த பதிவு ஏன்னு சொன்னாக்கா, ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் கதாநாயகன், வில்லன் மற்றும் பன்முகம் கொண்ட அருமை தம்பி எழில் அவர்களுக்கு என் மனமார்ந்த திருமண நாள் வாழ்த்துக்கள். ஈவன் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னியம்மன் தெருக்கூத்து மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த திருமண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க பல்லாண்டு, வளர்க நூறாண்டு. பல்லாண்டு பல்லாண்டு மல்லாண்டை தின் தோண்டி மணிவன் அருளை பெற்று வாழ்க வாழ்க வாழ்த்துகிறேன். காட் பிளஸ் you Ezhil. திருமண நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம், நான் நாகப்பட்டினத்துலேருந்து காளிதாஸ் பேசுகிறேன். ரோஜா நாடகம் மன்றம் எழில் அண்ணன் நல்லா நடிப்பார். அவரை பார்த்துருக்கேன், நிறைய வீடியோலாம் பார்ப்பேன். நல்லா ஹீரோ வேஷம்லாம் நல்லா போடுவார், நல்லா நடிப்பார். ரோஜா நாடக மன்றத்தோட எழிலரசன் அவர்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
ஓகே.
வணக்கம் நண்பர்களே, காஞ்சிபுரத்திலிருந்து உங்கள் ஆனந்த். ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் நடிக்கும் எழிலரசன் அவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
ஹாய், வணக்கம். நான் சென்னையிலேருந்து அருண் பேசுகிறேன். ரோஜா நாடக மன்றம் கதாநாயகன் எழிலரசன் அவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். மைத்து.
வணக்கம். செய்யாறிலிருந்து சிவமணி. ரோஜா நாடக மன்ற நடிகர் எழிலரசன் அவர்களுக்கு என்னுடைய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
கனகாமூர்த்தி யூடியூப் சேனல் உங்கள் ரோஜா நாடக மன்றத்தின் ஹீரோ எழிலரசன் அவர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஆரணி ரோஜா மன்றம் நாடகம் எழிலரசர் அவர்களுக்கு திருமண வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நலமோடு வாழ்க, நூறு வயசு வரை வாழ்க.
Kanchipuram Nadaga Ulagam சார்பாக ஆரணி ரோஜா நாடக மன்றம் நடிகர் எழில் அவர்களுக்கு இனிய திருமண நல்வாழ்த்துக்கள். வாழ்க பல்லாண்டு.